வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, உங்களுக்கு என்ன நல்ல செய்தி இங்கே சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. என்ன அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க யாரோட பேரையும் நம்ம இங்க சொல்லி பார்க்கல, குறிப்பிட்டு பார்க்கல. இது ஒரு பொதுவான வாசிப்பு. This is a general reading. இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. என்ன அந்த நல்ல செய்தி அப்படிங்கிறதுல பார்க்கலாம். என்ன நல்ல செய்தி உங்களுக்கு சொல்ல இருக்கிறாங்க, என்ன நல்ல செய்தி உங்களுக்கு வர இருக்கிறது, என்ன நல்ல செய்தி அது ஒரு சில பேருக்கு ஆசீர்வாதமாகவும் இங்கு அமையலாம். ஸோ குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. முதல் செய்தியே உங்களுக்கு வாவ், குவீன் ஆஃப் பென்டகல்ஸ். இரண்டாவது செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது த டவர். குவீன் ஆஃப் பென்டகல்ஸ்னு சொல்லும் பொழுது அதே தான், சுயமாக செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பொழுது கொஞ்சம் லாபத்தை பார்ப்பீங்க. குறிப்பிட்டவர்களுக்கு ஏதாவது இப்பொழுது பணம் உங்க கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதோடு குடும்பத்துல ஏதேனும் வீட்டுல ஏதேனும் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் இருந்தாலும் நீங்க அதை சரி பண்ணக்கூடிய நேரம் இப்பொழுது உங்களுக்கு நல்லா இருக்கு. பிள்ளைகள்லாம் சொல் பேச்ச கேட்காம கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாம உடல்நலம் குறையாக இருந்தாங்கன்னா இப்போ அதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும், அதெல்லாம் கொஞ்சம் பூர்த்தி ஆகும், எல்லாமே கொஞ்சம் குணமடைந்து வருவாங்க அப்படிங்கிறத சொல்றேன். அதே போல குடும்பத்துல கொஞ்சம் சண்டை சச்சரவுகள், எல்லாரும் கொஞ்சம் எதிர்மறையா பேசுறது, நேர்மறையா பேசாம ரொம்ப எதிர்த்து எதிர்த்து பேசுறது, இதெல்லாமே கொஞ்சம் இப்பொழுது அமைதி அடையும் அப்படிங்கறத குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் இங்க சொல்றாங்க. நீங்க கொஞ்சம் வலது காலை எடுத்து வைத்து நீங்க ஸ்டெப் அப் பண்ணுவீங்க. அதாவது இனிமேல இது இங்க வந்து இப்படித்தான் இருக்கணும், இது இப்படித்தான் நடக்கும், நான் இனிமேல் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நான் சரி பண்றேன், இப்ப என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க, அதை சரி பண்றேன்னு சரி பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை சரி பண்ணுவீங்க. வீட்டுல என்ன குறைபாடுகளோ அந்த குறைகளை தீர்ப்பீங்க. வாகனங்கள் வச்சிருந்தீங்கன்னா வாகனங்களை புதுப்பித்தல் பண்றது, இருக்கிற காடியை புதுப்பிக்கிறது, அல்லது வித்துட்டு புது காடி வாங்குறது, புது வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. உங்களுக்கும் கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கு. அந்த பிடிவாத குணத்தை நீங்களும் கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது. இல்லைன்னா அந்த பிடிவாதம் குணமே வீட்டுல இன்னும் சில பிரச்சனைகள் ஏற்படலாம், பிரிவுகள் ஏற்படலாம். எதிர்மறையாக பேசுறது, நீ வந்து எப்படி சொல்றது, மரியாதை குறைவா பேசுறது, நீ வாய மூடு, நீ பேசாத, இந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள் வீட்டுக்குள்ள நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது.
கடைசியாக என்ன அந்த செய்தி ஒரு எச்சரிக்கையாக சொல்றேன். தொழில் செய்யக்கூடியவர்கள் கூட கடையில என்ன நம்ம இப்ப நீங்க ஒரு கடை வச்சு நடத்துறீங்கன்னா அந்த கடையில என்ன இருக்கு அப்படிங்கிறத கவனமாக கொஞ்சம் கண்ணோட்டம் இடுறது நல்லது. Make sure you are alert and விஜிலண்டா இருக்கிறது நல்லது. திருட்டு போடுறது, வேலை செய்யறவங்க உங்க கூட வேலை செய்யறவங்களே உங்களை ஏமாத்துறது, நான் திடீர்னு வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொல்றது. ஸோ இதெல்லாமே நீங்க கொஞ்சம் சரி பண்ணுவீங்க. அதாவது குவீன் ஆஃப் பென்டக்கல்ஸ் நீங்க இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுவீங்க. உட்காந்து பேசுறது, என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்கறத கொஞ்சம் தீர்வு காண்றது. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் சரி பண்ணிட்டு வருவீங்க. ஆனா உங்களுக்கு கொஞ்சம் பிடிவாதம் இருக்கிறதுனால அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா இருக்கிற பிரச்சனை இன்னும் பெருசாவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு என்ன நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு இங்க வாவ், ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ், அதே தான் நல்ல செய்தி தான் உங்களுக்கு குரூப் 1. குவீன் ஆஃப் பென்டக்கல்ஸ்க்கு பிறகு ஏஸ் ஆஃப் பென்டக்கல்ஸ், அதே தான். கண்டிப்பாக சில பிரச்சனைகளை சரி பண்ணுவீங்க குரூப் 1. வருத்தம் வேணாம், நல்ல செய்தியை தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பணம் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பணமே உங்க கைக்கு வரும். அதன் மூலியமாக சில பிரச்சனைகள்லாம் தீர்வு பண்ணுவீங்க, தீர்ப்பீங்க. You will solve it அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன இங்க திருப்பி திருப்பி சொல்றாங்க, ரொம்ப அவசரப்படுறீங்க போல இருக்கு, ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் இங்க சொல்றாங்க. அதுல மட்டும் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. பிடிவாதமும் அவசரமும் படாத, என்ன இல்லைன்னா கிடைக்கிறத கூட நம்ம சீக்கிரமா நம்ம இழப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கிடைச்சதை கூட அவசரப்பட்டு ஓ அவங்க அதை கேட்கறாங்கன்னு தீர விசாரிக்காம டக்கு டக்கு டக்குன்னு அள்ளி கொடுத்துட்டு நீங்க உங்க பாட்டுக்கு அம்போன்னு உட்காந்துருப்பீங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பிட்டவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வருகிறது, நல்ல வாய்ப்பு. அந்த வாய்ப்பு மூலமாக நல்ல லாபத்தை பார்க்கறதோ, நல்ல சம்பளம் கிடைக்கிறதோ, ஏதோ ஒரு நல்ல வருமானம் உங்க கைக்கு வருகிறது. அது வாய்ப்புகள், புதிய கதவுகள், புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, புதிய முயற்சிகள் மூலமாக நல்ல லாபங்கள் பார்ப்பதற்கான ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதோடு ரெண்டு பென்டக்கிள்ஸ்க்கு நடுவுல டவர்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்வு பண்ணுவீங்க. இதுதான் நம்ம ஆரம்பத்துல இவர்கள் இருவரையும் வைத்து நம்ம சொன்னோம் இல்லையா, என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த குறைகளை நீங்க தீர்த்துருவீங்க அப்படிங்கறத தான் சொல்றாங்க. வாழ்த்துக்கள், நல்ல செய்தி. கடைசியாக குரூப் 1க்கு என்ன அறிவுரை ஏதேனும் கொடுக்க இருப்பாங்க. நல்ல செய்தியை கொடுத்திருக்கிறாங்க. நல்ல வாய்ப்புகள், நல்ல முன்னேற்றங்கள், புதிய கதவு, புதிய முயற்சிகள் வெற்றி அடைகிறது, லாபங்கள் வருவது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில பேருக்கு சம்பள உயர்வுகள் கிடைக்கிறது. என்ன அறிவுரை அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1, உண்மையில சொல்றேன், உங்களுக்கு ஏதாவது பண கஷ்டங்கள் இருக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை நானா கேட்கிறேன். உங்களுக்கு ஏதாவது பண கஷ்டங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. கடைசி செய்தி பாருங்களேன் குரூப் 1, 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ். கண்டிப்பாக என்ன பிரச்சனை இருந்தாலும் குரூப் 1, இந்த நல்ல செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்வு கிடைச்சிரும், தீர்க்கப்பட்டுரும், முடிவு கட்டுவீங்க கண்டிப்பாக.
வீட்டிலேயே பிரச்சனைகளோ, உத்தியோகத்துல பிரச்சனையோ, தொழில்ல பிரச்சனையோ, வாய்ப்பு ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, பண்ற வாய்ப்புகள் எல்லாமே நான் இழந்துகிட்டே வரேன், அந்த மாதிரியான விஷயங்கள், வாகனங்கள் நிறைய பிரச்சனை கொடுக்குது, அப்படியே கிடக்கு, அதெல்லாம் நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. இது உங்களுக்கு எப்படி பொருந்ததோ நீங்க அப்படி எடுத்துக்கோங்க குரூப் 1. இது எல்லாமே தீர்வு அடையும். பண கஷ்டங்கள் இருந்தாலும் பண கஷ்டங்களை அதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக கிடைத்து, பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். குறிப்பிட்டவர்களுக்கு ஏதாவது இந்த லாட்ரி எடுக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கு, yes I have a habit of taking lottery அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்க ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னா பெருசா எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஏஸ் ஆஃப் பென்டகல்ஸ் வந்து அது வந்து பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. பட் பணம் ரீதியாக பார்க்கும் பொழுது தேவையான பணம் உங்க கைக்கு வரும் அப்படிங்கிறது போதுங்க, ஏதோ ஒரு அளவுக்கு நான் சமாளிக்கிற அளவுக்கு பணம் என் கைக்கு வருது அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ லாட்ரி எடுக்கக்கூடிய பழக்கங்கள் இருந்ததுன்னா நீங்க இந்த முறை முயற்சி செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக லாட்ரி எடுக்கக்கூடிய லாட்ரி மூலமாக ஏதாவது வெற்றிகரமான சில செய்திகள் உங்களுக்கு வரலாம். அது மூலியமா ஏதாவது கொஞ்சம் பணம் உங்கள் கைக்கு வரும் அப்படிங்கிறது. பெரிய பணம் கிடைச்சாலும் கூட சந்தோஷம் தானாங்க. ஏன்னா டென் ஆஃப் பென்டிகல்ஸ் அப்படிங்கிறது நிறைவுபடுத்தக்கூடியது. ஸோ அதுவும் நல்லது தானங்க, சந்தோஷம் தானங்க. உங்க பிரச்சனைகளை நீங்க வந்து குணப்படுத்திட்டு வருவீங்க. வீட்டிலேயோ பிள்ளைகளுக்கோ எல்லாமே சிறப்பா இருக்கு. ஸோ என்ன சொல்றது குரூப் 1, ஸோ என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க, எல்லாத்துக்குமே சரி பண்ணுவீங்க. ஸோ என்ன இருந்தாலும் சரி, ஏஸ் ஆஃப் பென்டிகல்ஸ் சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்கள் நல்ல வாய்ப்புகள் வருது. வாய்ப்புகள் மூலமாக லாபங்கள், வருமானங்கள், சம்பளங்கள், போனஸ் இங்க நல்லா இருக்கு. ஸோ அந்த பணத்தை வச்சுதான் நீங்க ஏதோ சில விஷயங்களை சரி கட்டுறீங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. குடும்பம், மனைவி, கணவன், பிள்ளைகள் இருப்பவர்களும் அதையும் நீங்க சரி பண்றீங்க. அவர்களோட ஆசைகளை பூர்த்தி பண்றது, குடும்பத்திலேயோ வீட்டிலேயோ ஏதேனும் குறைபாடுகள் இருந்தாலும் அதையும் நீங்க தீர்வு பண்றீங்க அப்படிங்கிறத இங்க கொடுத்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் குரூப் 1, நல்ல ஒரு ஆரோக்கியமான செய்தி அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க, நல்ல செய்தி. கடைசியாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரபஞ்சம் குரூப் 1க்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வந்திருக்கிறது bravery. Face the unknown with bravery, trust your steps. அதே தான், தைரியமா இருங்க. அதைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன். உங்களுக்கு ஏதாவது பண கஷ்டங்களா, ஏன் நொந்து போயிருக்கீங்கன்னா, டவர் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ மன வலியில இருக்கிறீங்க, ரொம்ப தனிமையா இருக்கிறீங்க, எல்லாங்க செய்யற முயற்சிகள் எல்லாமேங்க தோல்வி அடையும், அந்த மாதிரி கிடைக்குமாங்க அப்படின்னு, அந்த மாதிரி இருக்குங்க என் வாழ்க்கை அப்படின்னு தைரியமா இருங்க. ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ட்ரஸ்ட் your steps, முன்னோக்கி போய்கிட்டே இருங்க. வர வேண்டியது எதுவோ உங்களுக்கு சிறப்பாக பிரபஞ்சமையும் உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோடு இருங்கள் குரூப் 1. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. என்ன நல்ல செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 யாரோட பேரையும் யாரையும் நம்ம இங்க குறிப்பிட்டு பார்க்கல. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு, அது நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. Group 2, this is a general reading. Group 2, group 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. என்ன நல்ல செய்தி உங்களுக்கு வருகிறது? என்ன நல்ல செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய இருக்கிறது? என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறாங்க. 2 செய்திகள். முதல் செய்தி உங்களுக்கு 7 of Wands வந்திருக்கிறாங்க. இரண்டாவது செய்தி உங்களுக்கு வந்திருக்கிறது 6 of Cups. Wow, group 2 7 of Wands to 6 of Cups வைத்து பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து இப்போ உங்க பாட்டுக்கு நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருக்கிறீங்க இல்ல? ஆமாங்க, நான் யார் வம்புக்கும் போறதில்ல, யார் பிரச்சனைக்கும் போறது ரொம்ப நல்லது தான். ஏன்னா இங்கேயும் அதான் சொல்றாங்க, நல்லதுதான்ப்பா, நீ அப்படியே இரு, யார் பிரச்சனைக்கும் போகாத, உனக்குன்னு ஒரு எல்லை போட்டு வை. நான் என்னோட விஷயத்துல யாரும் தலையிடக்கூடாது, உங்க விஷயத்துல நான் வந்து தலையிட மாட்டேன். ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்த நீங்க அனுபவிச்சிருக்கீங்க, அந்த அனுபவம் வந்து உங்களை வந்து ஒரு எல்லை போட்டு வச்சிருக்கு. எல்லைன்னா ஆங்கிலத்துல பவுண்டரிஸ். இனிமேல் நான் இப்படித்தான் பேசுவேன், இத்தனை மணிக்கு தான் சாப்பிடுவேன், இத்தனை மணிக்கு தான் தூங்குவேன், என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நான் இனிமேல இறங்கி செய்யக்கூடிய விஷயங்களை நான் ரொம்ப உறுதியாக இருந்து செயல்படுத்துவேன். என்னை வந்து நீங்க ஒரு புதிய நபராக தான் நீங்க என்னை பாக்குறீங்க அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்குறாங்க. வெரி குட், நல்ல செய்தி தான். அப்படி இல்லைன்னா அப்படி இருக்கிறது தான் இனிமேல் நல்லதுங்கிறத சொல்றாங்க. 6 of Cups வந்துருக்கு. ஏதேனும் பழைய எண்ணங்கள், பழைய விஷயங்கள் உங்களுக்கு தோன்றி மறையலாம், மனசுலையும் புத்தியிலையும் தோன்றி மறையலாம். பழைய நபரை பத்தியோ அல்லது பழைய நட்பை பத்தியோ பழைய ஏதோ ஒரு விஷயம், அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கலாம், இன்பத்தை கொடுத்திருக்கலாம், ஏதோ ஒரு நல்ல ஒரு குதூகலத்தையும் கொடுத்திருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுடைய மனசுலையும் புத்தியிலையும் இப்பொழுது தோன்றி மறையலாம். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் முன்னாடி பழகினவங்க யாரு, அது நட்பாக இருக்கலாம், உங்களுடைய பழைய காதலன் காதலியாக இருக்கலாம், அல்லது நீங்க சின்ன பிள்ளையில வளர்ந்து வந்த ஒரு இடத்துக்கு போகிறது, அந்த வீட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் குரூப் 2க்கு ஏற்படலாம். அதனாலதான் என்னவோ அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி பழைய விஷயங்கள் மனசுலையும் தோன்றி மறையலாம், அல்லது நீ அவங்கள சந்திக்கலாம். இதெல்லாம் ஏற்படும் பொழுது எல்லைகள் போட்டு வச்சுக்கணும், மறந்துடாத. You must have healthy boundaries. ஆரோக்கியமான எல்லைகள் போட்டு வைக்கணும். ஏன்னா நீ இதில் ஏற்கனவே ஏதோ ஒரு கசப்பான அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கலாம்.
அதனாலதான் என்னவோ அந்த பிரிவு ஏற்பட்டிருக்கு. அப்போ மறுபடியும் இது சேருது, மறுபடியும் சந்திப்புகள் வருது, மறுபடியும் அதை தோன்றும், மன்னிக்கணும், தோன்றி மறையுது அப்படின்னா அதுல மூழ்கிற வேண்டாம் அப்படிங்கிறத தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. சரி, குரூப் 2க்கு என்ன நல்ல செய்தி அப்படிங்கிறதுல இங்க 7 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கிறாங்க, 6 ஆஃப் கப்ஸும் வந்திருக்கிறாங்க. வேறு இவர்களுக்கு என்ன நல்ல செய்தி அவங்களே வந்திருக்கிறாங்க பாருங்களேன். வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் குரூப் 2 கண்டிப்பாக நீங்க யாரையும் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு போல இருக்கு. குவீன் ஆஃப் பென்டகல்ஸும் வந்திருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்க மறுபடியும் சில விஷயங்களை சந்திக்க போறீங்க. முடிந்த விஷயங்கள் மறுபடியும் தோன்றலாம், தோன்றி மன்னிக்கணும், அதுதான் it will appear again. மறுபடியும் அது தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இங்க வருகிறது. ஸோ நல்லா வந்துகிட்டு இருக்கீங்க, நல்ல நேரம் உங்களுக்கு பிறக்க இருக்கிறது. பழைய கதவுகள் மறுபடியும் தட்ட இருக்கிறது. அது திறக்கிறதும் திறக்க வேண்டாமா இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. கவனமாக இருங்க. ஏன்னா நீங்க நல்ல நிலைமையில இப்ப இருக்கிறீங்க, வர போறீங்க. குறிப்பிட்டவர்களுக்கு மற்றவர்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய, மற்றவர்களை வாழ்க்கையில தூக்கி விடக்கூடிய ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு. நம்ம வந்து இந்த குவீன் ஆஃப் பென்டகல்ஸை மட்டும் கிளாரிஃபை பண்ணுவோம். எதற்காக குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கிறாங்க? நான் தான் சொன்னேன் குரூப் 2, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. ஏன்னா 3 of swords, 6 of cups, மறுபடியும் நீங்க யாரையும் சந்திக்க இருக்கிறீங்க, பழைய இடத்துக்கு போறீங்க, பழைய நபர்களை சந்திப்பது, பழைய எண்ணங்கள் உங்க மனசுல தோன்றி மறைகிறது, ரொம்ப வலி வேதனைகளை கொடுத்துருப்பாங்க. அதனால தான் நீங்க ஹெல்த்தி பவுண்டரிஸை போட்டு வச்சுக்கிறது நல்லது. ஒரு சில பேர் நீங்க ஹெல்த்தி பவுண்டரிஸை வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது, நீங்க நல்லா தான் வரீங்க, நல்ல பணம் வசதிகள் ஏற்படுறது. ஒரு சில பேர் வாகனங்கள் வாங்குறீங்க, புதிய வாகனங்கள், புதிய வீடு வாங்குறீங்க, குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி பண்றீங்க, நல்ல விஷயங்கள் நடக்குது. அதனால தான் என்னவோ 6 of cups and 3 of swords, மறுபடியும் சில விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நுழைய விடுறதும் நுழைய விடாம இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்படலாம், மறுபடியும் பிரச்சனைகள் ஏற்படலாம், மன உளைச்சல்கள் ஏற்படலாம். ஸோ வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அப்படிங்கிறது கர்மா மாறுது. உங்களுடைய பழைய கர்மாக்கள் போய் புதிய கர்மா நீங்கள் வந்து இப்போ நுழைய இருக்கிறீங்க, புதிய கதவுகள் நுழைய இருக்கிறீங்க. ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையில சொல்லணும், நல்ல செய்தியை தான் கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த 6 of cups and 3 of swords அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு எச்சரிக்கை தான். பழைய விஷயங்கள் மனசுல தோன்றி மறைங்கலாம், அல்லது பழைய நபர்களை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அவர்களை நுழைய விடுறதும் என்னன்னு கேட்டுட்டு கதவை திருப்பி பூட்டுறதும் உங்க கையில தான் இருக்கிறது. குரூப் 2 கவனமாக இருங்க. ஏன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூனுங்கிறது நல்ல நேரம், நல்ல காலம், நல்ல ஆற்றல், ஆரோக்கியமாக இருக்கிறது. புதிய வாய்ப்புகள், புதிய ஒரு கர்மாக்கு, புதிய ஒரு அத்தியாயத்துக்கு நுழையிறீங்க. அங்க அதுக்கு பிறகு குவீன் ஆஃப் பென்டகல்ஸ் வருது. நல்லா வளர்ந்து வரீங்க.
மரியாதை பெருகுது, அங்கீகாரங்கள் கிடைக்குது. அப்ப மறுபடியும் இந்த மாதிரி கதவுகள், பழைய கதவுகள் தட்டுதுன்னா உங்க கையில இருக்கு அதை திறக்கிறதும், பூட்டி திருப்பி பூட்டிட்டு சாவியை வீசுறதும் இல்லையா? அதே தான், அதைத்தான் இங்கேயும் சொல்றாங்க. கடைசியாக உங்களுக்கு என்ன அறிவுரைகள் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2க்கு ஒரு அறிவுரை எடுத்திருக்கோம். அதே தான் குரூப் 2, நீங்க கண்டிப்பாக வெற்றி. 6 ஆஃப் வான்ஸ், வெற்றிகள் நிச்சயம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி. அதை தான் நான் சொல்றேனுங்க, உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்குது, நல்ல நேரம் ஆரம்பிக்குது, நல்ல ஒரு புதிய அத்தியாயத்துக்கு நுழையிறீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம புதிய அத்தியாயத்துக்கு போகும்பொழுது பழைய கதவு தட்டை தான் செய்யும். அதை திறந்து பார்க்காதீங்க, அதுக்கு புதுசா சொல்றதுக்கு அங்கிட்டு ஒண்ணுமே கிடையாது இல்லையா? ஸோ என்ன அதைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், நீங்க வந்து ஏதோ வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய நல்ல நேரம் உங்களுக்கு பிறக்கிறது. இது என்ன நல்ல செய்தி? நல்ல செய்தி, வெற்றி அடைகிறீங்க, மற்றவர்களிடம் மரியாதை கிடைக்குது, குடும்பத்துல இருக்கிறவங்க கூட உங்களை மதிக்கிறாங்க, மரியாதை பெருகுது, மரியாதை கிடைக்குது. செய்யக்கூடிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும், புதிய வீடு வாங்குறீங்க குறிப்பிட்டவர்கள், புதிய வாகனங்கள் வாங்குறீங்க, இருக்கிறதையே புதுப்பிக்கிறீங்க. குடும்பத்தில் ஏதேனும் குறைபாடுகளோ அல்ல பிள்ளைகளுக்கு ஏதேனும் குறைபாடுகளோ அதெல்லாம் சரி கட்டுறீங்க. உறவுகள் மத்தியில நிறைய நல்ல ஒரு மரியாதை பெருகுது. ஸோ மொத்தத்துல வெற்றி செய்தி, எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்குது. 6 ஆஃப் வான்ஸ் தான் விக்டரி. ஸோ அதுதான். ஸோ இந்த விஷயத்துல இது ஒரு எச்சரிக்கை ஏதோ உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க பிரபஞ்சம், நன்றி சொல்லுங்க. அதனால இந்த விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. கடைசியாக பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், இவர்களுக்கு என்ன அறிவுரை பிரபஞ்சம் சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன அறிவுரை குரூப் 2க்கு உங்களுக்கு வந்திருக்கிறது பாருங்க. குரூப் 2 என்ன சொல்றது? எம்ப்ரேஸ் the change. அதான் சொல்றேன், புதிய அத்தியாயத்துக்கு நுழையிறீங்க. அந்த புதிய அத்தியாயம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதை அணைக்க கத்துக்க, அதை அணைச்சிக்க. அதனால தான் என்னவோ உங்களுக்கு எடுத்தோன்னே 7 of Wands, you must have healthy boundaries. ஆரோக்கியமான எல்லைகளை போட்டு வச்சுக்கிறது நல்லது. நான் இப்படித்தான், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு நீங்க அந்த மாதிரி தைரியமா நின்று பேசுறது. ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதை இறங்கி செயல்படுத்துங்க. கண்டிப்பா வெற்றிகள் நிச்சயம், நல்ல லாபங்கள் பார்ப்பீங்க, முன்னேற்றங்கள் பார்ப்பீங்க. Embrace change and welcome new possibilities. முடியாததுன்னு எதுவுமே இல்லை. புதிய முயற்சிகள் வெற்றி அடைகிறது. புதிய அத்தியாயத்துக்கு போறீங்க, புதிய அத்தியாயமும் உங்களுக்கு வெற்றிகரமாகவே இருக்குது அப்படிங்கிறத பிரபஞ்சமே உங்களுக்கு அந்த செய்தியை கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான செய்தி குரூப் 2. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன் குரூப் 2. நன்றி.